அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் பிறந்த கிழமையை வச்சு அவரோட குணநலங்கள் என்னன்னு பார்க்க போறோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க பல பேர் வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான யோசனைகள் கேட்பாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே வந்து பாத்தீங்கன்னா யோசனை கேட்பாங்க. ஆனாலும் தான் வைக்கிறதா சட்டம், நான் நினைக்கிறதா சரி அப்படின்னு ஒரு மனப்போக்கோட தான் இருப்பாங்க. நல்லவங்களுக்கு வந்து நல்லவங்களா இருக்கும்னு நினைப்பாங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்களா இருப்பாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க வந்து நிறைய பேருக்கு இவங்களை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம இவங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும்தான் இவங்க செய்வாங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு. இந்த தேதிகளை வந்து பாத்தீங்கன்னா இவங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது வெற்றியில முடியும். இவங்களோட வாழ்க்கையில திருப்பு முனைகள் இல்ல அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வயது எதுன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பத்தாறு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி மூணு, எழுபத்தி ரெண்டு. இந்த ஏஜ்ல இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாற்றம் இவங்க வாழ்க்கையில் நடக்கும். அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வந்து வியாழக்கிழமை. இந்த டைம்ல அவங்க எது செஞ்சாலுமே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் சக்சஸ் ஆகும். நன்றி.